வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யாழ் பலாலி பிரதான வீதியின் கந்தர்மடம் சந்தியில் நேற்றிரவு இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. யாழ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யாழ் பலாலி பிரதான வீதியின் கந்தர்மடம் சந்தியில் நேற்றிரவு 10 மணியளவில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. யாழ் நகர் பகுதியிலிருந்து திருநெல்வேலி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கந்தர்மடம் பகுதியிலிருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கார் ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனத்தில் பயணித்த அதிகாரிகளும் காரில் பயணித்த சாரதியும் சிறு காயங்களுக்குள்ளாகினர். இந்த விபத்து காரணமாக சுமார் 30 நிமிடங்கள் அவ்வீதியூடான போக்குவரத்து பாதிப்புக்குள்ளானது. விபத்தில் இரண்டு வாகனங்களுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். நேற்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். அந்த வகையில் மூளாய் வேரம் பகுதியை சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியை சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டனர். போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா நேரியகுளம் பகுதி வீடொன்றில் 86 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டன. வவுனியா நேரியகுளம் பகுதி வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நீர்த்தாங்கி நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட நிலையில் 86 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி போராளி வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளுடன் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் உள்ள வீடு ஒன்றின் அருகாமையில் நீர்த்தாங்கி ஒன்றினுள் 86 கைக்கொண்டுகள், T56 ரக துப்பாக்கிக்கான ரவைகள், துப்பாக்கிக்கான 3 ரவைகள், 5600 போதை மாத்திரைகள், 10 கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. அதனை அடுத்து வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தேடுதல் நடவடிக்கையை வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையில் போலீஸ் பரிசோதகர்கள் ராஜபக்ஷ மற்றும் ராஜகுரு, போலீஸ் அதிகாரிகளான ரன்வேலு, ரூபசிங்க, பாலசூரிய, சனுன், ஹேரத், சனத் பண்டார திசாநாயக்க ஆகியோர் மேற்கொண்டனர். இதேவேளை இந்த ஆயுத விவகாரம் தொடர்பில் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தேசிய கூட்டணியின் தபால் பெட்டி சின்னத்தில் செட்டிக்குளம் போட்டியிட்டு வெற்றியீட்டிய உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மகாநாம கல்லூரி மற்றும் பொலனறுவை தம்மின வித்தியாலய மாணவர்கள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். கொழும்பு மகாநாம கல்லூரி மற்றும் பொலனறுவை தமின மகாவித்தியாலய மாணவர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தினால் கல்வி சுற்றுலாவுடன் இணைந்ததாக ஏற்பாடு செய்யப்பட்ட விசன் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த திட்டம் ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவினால் பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்துடன் இணைந்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மற்றும் அதன் எண்ணக்கரு ரீதியான பெறுமதி குறித்தும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிகழ்வுடன் இணைந்ததாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை சுட்டிக்காட்டும் வகையில் அடையாள ரீதியான பரிசாக பாடசாலைகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் ஊடக ஆலோசகர் சந்தன சூரிய பண்டார, ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் தர்மசிறி கமகே, ஜனாதிபதி செயலகத்தின் முப்படை ஒருங்கிணைப்பு பிரிவின் உதவி பணிப்பாளர் நதிக தங்குள்ள, கொழும்பு மகாநாம கல்லூரி மற்றும் பொலனறுவை தம்மின மகாவித்தியாலய ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
மருந்து விநியோக நடவடிக்கை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆராய்ந்துள்ளார். மருந்து விநியோக செயல்முறையை முறைப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆராய்ந்துள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி மற்றும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளிடையேயான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. மருந்துகளின் கொள்முதல் மற்றும் விநியோகம் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் அந்த பொறிமுறையை ஒழுங்குபடுத்தி பற்றாக்குறை மற்றும் தாமதங்கள் இல்லாமல் மக்களுக்கு தொடர்ச்சியாக மருந்து வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மருந்து கொள்முதல் செயல்முறை மற்றும் விநியோக பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் மற்றும் பலவீனங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சில மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை ஏற்படுவதை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலைமை ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அதற்கு தேவையான நீண்ட கால திட்டங்களை உடனடியாக தயாரிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். மருத்துவமனைகளுக்கு மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நிதி ஏற்கனவே திரைசேரியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உயர்தர சுகாதார சேவைகளை உறுதி செய்வதில் அனைவரும் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் என தெரிவித்தார். வடக்கு மாகாண நிதி பிரதி பிரதம செயலாளர் எஸ் குகதாசின் பிரிவு விசார விழா நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண நிதி பிரதி பிரதம செயலாளராக பணியாற்றி ஓய்வு பெறும் எஸ் குகதாசின் பிரிவு உபசார விழா நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனின் பங்கேற்புடன் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. விழா நாயகனுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்த ஆளுநர் உரை நிகழ்த்தினார். கிளிநொச்சி மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளராக தான் பணியாற்றிய காலத்தில் குகதாஸ் அங்கு கடமை புரிந்ததை ஆளுநர் நினைவு கூர்ந்தார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், அமைச்சர்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், கணக்காளர்கள், குகதாசின் குடும்ப உறுப்பினர்கள் என பலர் பங்கேற்றனர். தமிழரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் ஆரம்பமானது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தமிழர் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் விடுதலை விருட்சத்துக்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி நேற்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் ஆரம்பமானது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை வலியுறுத்தும் வகையிலான அணி திரள் நிகழ்வு எதிர்வரும் 24ஆம் 25ஆம் திகதிகளில் நல்லூரில் இடம்பெறவுள்ளது. அந்த நிகழ்வின் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்படவுள்ளது. குறித்த விடுதலை வெளிச்சத்துக்கான நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் தங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்துக்கான நீரை சேகரித்து நல்லூரில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும். தங்கள் பிரதேசத்துக்கு வரும் நீர் சேகரிக்கும் வாகனத்திலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு குவளை நீரை வழங்க முடியும் என குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் எங்களை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அது சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், இவற்றுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்பதை ஒரு அடையாளமாக இந்த விடுதலை விருட்சம் 8 மாவட்டங்களிலும், தாயகத்தினுடைய 8 மாவட்டங்களிலும் நாட்டப்பட இருக்கிறது. அந்த விடுதலை விருட்சங்களுக்கு நீர் ஊற்றி அவற்றை வளர்க்க வேண்டிய ஒரு அடிப்படை உணர்வை இந்த விடுதலை நீர் வழங்குதல் எடுத்து காட்ட இருக்கிறது. தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உறவுகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் உறவுகள் பெருமளவிலே திரண்டு இதற்கு ஆதரவு செய்ய வேண்டும். எதிர்வரும் 24ஆம் 25ஆம் திகதிகளிலே கிட்டு பூங்காவுக்கு நீங்கள் வருவதனூடாக அங்கு ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவதனூடாக எமது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை மிக விரைவில் நாங்கள் சாத்தியமாகி தொடர்ந்து இனத்தினுடைய விடுதலை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தமது முழுமையான ஆதரவை தெரிவித்து அறைகூவல் விடுக்கின்றோம்.
எங்களுடைய மண்ணிலே யுத்தம் நிறைவடைந்து இன்று 16 ஆண்டுகள் ஆகின்ற போதும் எங்களுடைய சகோதரர்கள் எந்த விதமான விசாரணைகளோ முன்னடைவுகளோ இன்றி தசாப்த கணக்கிலே சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த பயணம் ஆரம்பிக்கின்றது. எங்களுடைய தமிழ் தேசத்தின் உறவுகள், தாயகத்தின் உறவுகள் அனைவரும் இந்த விடுதலைக்கான பயணத்திலே ஒன்று சேர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடையவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீளவும் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு மனிதாபிமான காரணம். அந்த அடிப்படையிலே நாங்கள் அரசாங்கத்தை நோக்கி கேட்கின்றோம், தயவு செய்து இவர்களை ஜனாதிபதி அவர்கள் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்ய வேண்டும்.
திருகோணமலையில் உணவு ஒவ்வாமையால் 18 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். உணவு ஒவ்வாமை காரணமாக திருகோணமலை கிண்ணியா பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக பிரிவை சேர்ந்த 18 பேர் நேற்று கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 9 பெண்களும் 6 ஆண்களும் 3 சிறுவர்களும் அடங்குகின்றனர். இவர்கள் கிண்ணியா பிரதான வீதியில் அமைந்துள்ள இரு ஹோட்டல்களில் பரோட்டா, சுட்டக்கோழி, மயோனிஸ் ஆகியவை சாப்பிட்டவர்கள் என தெரிய வருகின்றது. சம்பவம் குறித்து கிண்ணியா பிரதேச சுகாதார அதிகாரி AM Ajith கருத்து தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்டவர்கள் நேற்று காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரையும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மயக்கம் மற்றும் வாந்தி காரணமாக ஒரு மாணவன் பாடசாலையில் இருந்து கொண்டு வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவர்களுக்கு கடுமையான வயிற்று வலியோடு தொடர்ச்சியான வாந்தியும் வயிற்றோட்டமும் ஏற்பட்டிருப்பதோடு தலை சுற்றும் சிலருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சிறுவர்கள் காய்ச்சலாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். சம்பவம் குறித்து ஆரம்ப கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இரு ஹோட்டல்களுக்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. 3 ஹோட்டல்களில் உணவு மாதிரி பெறப்பட்டு பாக்டீரியா பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் சகல ஹோட்டல்களிலும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சுகாதாரத்துறையினர் குறிப்பிட்டனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சமூகத்தில் சட்டவிரோத துப்பாக்கிகள் அதிகளவில் உலாவுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
බාතිය බේරගන්නට විවිධ පාර්ශවයන් විවිධාකාරයෙන් දායක වුණා.
பாத்தியா யானையின் உயிரை பாதுகாக்கும் முயற்சியில் பல தரப்புகள், வனவிலங்கு அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் அமைச்சு என அனைவரும் பங்கேற்றனர். ஆனால் அந்த யானையை காப்பாற்ற முடியவில்லை. அதுபோலவே இன்னும் பல யானைகள் சுடப்படுகின்றதென்றும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. சமூகத்தில் சட்டவிரோத துப்பாக்கிகள் திரளாக உலா வருகின்றமையே இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவங்களினூடாக வெளிப்படுகின்றது. இப்போது பாதுகாப்பு படைகள், போலீசார், புலனாய்வு பிரிவினர் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்துகிறார்கள். நாங்கள் தேசிய பாதுகாப்பில் எந்த வகையிலும் தளர்வாக இருக்க மாட்டோம். தேசிய பாதுகாப்பும் பொது பாதுகாப்பும் அரசாங்கத்தின் பொறுப்பு. இதற்காக நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. கைது, விசாரணை, நீதிமன்றங்களில் வழக்குகள் என அனைத்தும் இடம்பெறுகின்றன. வெளிநாட்டில் இருக்கும் சில பாதாள குழு தலைவர்களையும் இலங்கைக்கு கொண்டுவர முயற்சிகள் இடம்பெறுகின்றன. சிலர் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டுள்ளனர். இது ஒரு சவாலாக இருக்கின்றது. சில சமயம் இவற்றை எதிர்கொள்கின்ற உத்தியோகபூர்வ அமைப்புகளுக்குள் கூட துப்பாக்கிகள், பணப்பரிமாற்றங்கள், பல மோசடிகள் புகுந்திருப்பதை காணலாம். அதுதான் மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளது. என்றாலும் நாங்கள் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். நான் ஒப்புக்கொள்கிறேன், சூட்டுச் சம்பவங்கள் இன்னும் இடம்பெறுகின்றன. ஆனால் பாதுகாப்பு படைகள் முறையாக நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
ඒකට අදාළ කරන ක්‍රියාමාර්ග ආරක්ෂක අංශ පැත්තෙන් සිදුවෙමින් පවතින බව මට කියන්නට පුළුවන්.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.